அர் ரமலானும் இல்ல ரமலான், ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானும் அது இடைப்பட்ட காலத்திற்குண்டான அந்த பனிரெண்டு மாதங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள். ஒன்பதாவது மாதமாக வரக்கூடிய இந்த ரமலான் மாதம் இருக்கிறதா இல்லையா, ஒரு வருடத்திற்குண்டான பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கு. தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் ஐந்து நேர தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது, ஜும்மாவின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்வதின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லுங்க, அது உங்களுடைய ஒரு பாவத்தை மன்னிக்கிறது, உங்களுடைய தரஜாவை உயர்த்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. என்னைக்கு நம்ம சொல்லி இருப்போம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா? யாரையோ ஏதோ செய்வதற்காக அல்ல, நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக, நம்முடைய உறவுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, நான் வாழ்விலே வாழும்போது நான் என் பாவங்கள் இல்லாமல் இறைவனை சந்திக்க வேண்டும், என்னுடைய மரணத்திற்கு பின்டான பிறகுண்டான அந்த வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை முறை இதை எண்ணி நாம் செய்திருப்போம் சொல்லுங்க. இதெல்லாம் வருஷத்தை இதெல்லாம் வந்து டெய்லி நடக்கக்கூடிய பாவத்திற்கு அல்லது வாரந்தோறும் நடக்கக்கூடிய பாவத்திற்கு ஜும்மா, வருஷத்துக்கு வருஷம் ஒரு பாவம் மன்னிக்கப்படும்னா என்னங்க?
ரமலானும் இல்ல ரமலான், ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானும் அது இடைப்பட்ட காலத்திற்குண்டான அந்த பனிரெண்டு மாதங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள்.
வருஷத்துக்கு வருஷம் பாவம் மன்னிக்கப்படும்னா என்ன?
ஒன்பதாவது மாதமாக வரக்கூடிய இந்த ரமலான் மாதம் இருக்கிறதா இல்லையா, ஒரு வருடத்திற்குண்டான பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கு.
அதே ரசூல்லா இதே ஹதீஸ்ல சொன்னாங்க. ரமலான் வந்துட்டாலே உங்க பாவம்லாம் மன்னிச்சிருமா? சரி, ரமலான் வந்தாச்சு, பள்ளிவாசலுக்கு போயிட்டா நம்ம பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டுன்னு நினைச்சுக்கலாமா? ரமலான் வந்த உடனே அப்படியே டஸ்டர் வச்சு போர்டு அழிச்ச மாதிரி அல்லாஹ் தஆலா உங்க பாவத்தெல்லாம் அழிச்சிருவானா, போக்கிருவானா? இல்லை. ரமலான் வந்துவிட்டால் உங்கள் பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படாது, உங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாது. அப்ப என்ன செய்யணும்? ரமலானை எப்படி சங்கைப்படுத்த வேண்டுமோ, எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அவ்வாறு நீங்கள் செய்தால்தான் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, முஸ்லிம்களே, முஃமின்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி உங்கள் முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது. ஏன் கடமையாக்கப்பட்டது? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக மாறுவதற்காக, பாவம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக மாறுவதற்காக. தத்தகூன், தக்குவானா என்ன அர்த்தம்? தக்குவா உடையவர் பாவம் செய்ய மாட்டார். தக்குவா உடையவர் என்ன செய்ய மாட்டார்? பாவம் செய்ய மாட்டார். தக்குவானா என்னங்க? இறையச்சம். அல்லாஹ்வுடைய பயம் உள்ளுக்குள்ள வந்துட்டா எந்த விதமான பாவம் நமக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், இறைவனுடைய அச்சம் நமக்கு முன்னால் வந்துவிடும். தக்குவா உள்ளத்திலே வந்துவிட்டால் பாவங்களில் இருந்து நாம் பரிசுத்தவான்களாக ஆகிவிடுவோம் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மிக முக்கியமான பாடங்களிலே ஒன்றாக இருக்கிறது. அதற்குத்தான் நோன்பை அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கியிருக்கிறான். நோன்பிற்கு கூலி நானாகவே வந்துவிடுகிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்வதின் நோக்கம் என்ன?
நோன்பு வைத்து விட்டால் இவர் யாருக்காகவோ சாப்பிடாமல் இருக்கவில்லை, யாருக்காகவோ பசிக்க பசித்திருக்கவில்லை, யாருக்காகவோ தண்ணீர் குடிக்காமல் இருக்கவில்லை. இவர் நினைத்திருந்தால் இவர் கைகளிலே கோடிக்கணக்கான செல்வங்கள் இருக்கிறது, எத்தனை உயர்ந்த உணவுகளை கூட இவரால் உண்ண முடியும் என்ற ஆரோக்கியமான வாழ்வு இவரிடத்திலே இருக்கிறது. ஆனாலும் இவர் உண்ணாமல் இருக்கிறார், ஆனாலும் இவர் பசித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய செல்வமும் இவரிடத்திலே இருக்கிறது. நினைத்தால் அவர் எங்கு காசு கொடுத்து வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், அல்லது வீட்டிற்கே சாப்பாடை வர வைத்து இவர் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அப்படி இருந்த நேரத்திலும் கூட அல்லாஹுவிற்காக தாகித்திருக்கிறார், அல்லாஹுவிற்காக பசித்திருக்கிறார், அல்லாஹுவிற்காக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறார். நினைத்தால் கதவுகளை அடைத்துக் கொண்டு யாருக்குமே தெரியாமல் தண்ணீரை குடித்து விட்டு இவர் வந்துவிடலாம். ஏன்னா நோன்பு என்ன, யாரை விட்டு மறைக்க முடியாதா? யார் கண் மற்றவர்களுடைய கண்களை மறைத்து விட்டு நாம் தண்ணீரையோ உணவையோ உண்டு கொள்ளலாம். ஆனாலும் யாருக்காக நாம் அப்படி பசித்திருந்து தாகித்திருந்திருக்கிறோம்? அல்லாஹுவிற்காக இருக்கிறோம் அல்லவா? அதனால் தான் அதற்கு கூலி அல்லாஹுவாகவே மாறிவிடுகிறான், அல்லாஹுவாகவே மாறிவிடுகின்றார். யாருக்கு இதிலிருந்து விதிவிலக்கு? ஷஹ்ரு ரமலான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர் ஃபல் யஸம் வமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபர். உங்களுக்கு ஏதாச்சும் நோய் இருக்குது, சொல்ல முடியாத நோய் இருக்குது, அல்லது அந்த நோய்க்கு பசியும் தாகமும் கூடாது, உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நோய் இருக்குது. இந்த நோயாளி பசித்திருக்கவோ தாகித்திருக்கவோ முடியாது என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு நோயாளி அவர் நோன்பிருப்பதற்கு பகரமாக ஒரு ஏழைக்கு உணவளித்துக் கொள்ளலாம், ஒரு ஏழைக்கு உணவளித்துக் கொள்ளலாம். அல்லது இந்த நோய் சரியாகிவிடும், ரமலானுக்கு பிறகு நாம் நோன்பிருந்து கொள்ளலாம் என்று அவரால் முடியும் என்று சொன்னால், சாத்தியப்பட்டால் நோன்பிற்கு பிறகு அந்த நாட்களை அவர் கணக்கிட்டு, எத்தனை நாள் ரமலானிலே நோன்பில்லாமல் இருந்தாரோ அத்தனை நாளை கணக்கிட்டு ரமலானுக்கு பிறகு அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அவ் அலா சஃபர். சஃபர்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிரயாணி, டிராவல்ல இருக்கக்கூடியவர், பஸ் போக்குவரத்து, ட்ரெயின் போக்குவரத்து, அல்லது ஒரு வேலையே அப்படித்தான், அல்லது அந்த நோன்பு நேரத்துல நமக்கு ஒரு அலைச்சல் வந்துருச்சு, யாரையாவது அழைக்க போக வேண்டிய நேரம், அல்லது எங்கேயாவது நம்ம சொல்ல முடியாத ஒரு ப பயணங்கள் அந்த நோன்பிலே ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அப்ப நீங்க என்ன செய்யுங்க, அந்த நாட்களை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். பிறகு நோம்பெல்லாம் முடிந்ததற்கு பிறகு, நோம்பிலேயே திரும்ப அதை வைக்க முடியாது, ஏன்னா முப்பது நாள் நோம்பா தான் இருக்கும். நோம்பிலேயே திரும்ப அதை போய் நம்ம கலா செய்ய முடியாது. லுகர் தொழுகை விட்டா நாளைக்கு லுகர்ல சேர்த்து கலா செஞ்சுக்கலாம், இன்னைக்கு அசர் தொழுகை விட்டா இன்னைக்கு மகரீப்ல கூட கலா செஞ்சுக்கலாம். நோம்புல ஒரு நாள் நோன்பு விட்டீங்கன்னா நோம்புலயே கலா செய்ய முடியாது. ஏன்னா முப்பது நாள் நோன்பு தானே, இருபத்தி ஒன்பது நாள் நோன்பு தானே. அப்ப நோன்புக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பதினோரு மாதங்களிலே ஏதாவது ஒரு மாதத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு ஏதாவது ஒரு நாளிலே நோன்பிருந்து கலா செய்து கொள்ளலாம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ இந்த நோன்பு என்பது நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, ஒரு ஆண்டிலே பன்னிரண்டு மாதங்கள் நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக இறைவனால் வழங்கப்பட்ட பொக்கிஷமான மாதம்தான் இந்த நோன்பு. பன்னெண்டு மாதங்கள் நாம் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் பாவம் செய்திருக்கலாம், ஆனால் நோன்பே வைக்காம என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நாம் கருதினால் எப்படி மன்னிக்கப்படும்? நோன்பே இல்லாம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தராவிகும் தொழுகிறது இல்லை, குரானை எடுத்து கூட ஓதுறது இல்லை, ரமலான் மாதம் தான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. அந்த மாதத்துல கூட குர்ஆனுடைய வார்த்தைகளை நாம் ஓதுவதில்லை, படிப்பதில்லை என்று சொன்னால் நம்ம ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுமா? இல்லை. நோன்பு இருக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும். அந்த நோன்பு காலங்களிலே இரவும் பகலும் அல்லாஹுவை வணங்குவதற்காக நாம் முற்பட வேண்டும். இரவு நேரங்களிலே அதிகபட்சமாக நம்முடைய தொழுகைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கபருடைய இருட்டிலே ஏற்படக்கூடிய அதாபுகள், வேதனைகள், நோவினைகளிலே இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரவின் இருட்டில் தொழுது பழகிக் கொள்ளுங்கள். கபருடைய இருட்டிலே நடக்கக்கூடிய அதாபுகளிலே இருந்து உங்களை பாதுகாக்க நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டால் இரவின் இருட்டிலே தொழுகையை நின்று நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். அந்த தொழுகை கபருடைய இருட்டிலே நடக்கக்கூடிய அந்த அதாபுகளை விட்டு, உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோவினைகளை விட்டு உங்களை பாதுகாக்கும் என்று முன்னோர்கள், இமாம்கள், நாதாக்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். இரவு நேர தொழுகை ரமலானிலே தான் நாம் தொழ முடியும். சகர் நேரத்துக்கு நாம் எழுந்திருக்கிறோம், ரெண்டு ரக்கா தொழலாம். அது இரவு தான். சகருக்கு எழுந்திருக்கக்கூடிய அந்த நேரங்கிறது காலை இல்லை, அது ஒரு இரவு தான். அந்த இரவிலே நீங்கள் இரண்டு ரக்கா தொழுது கொள்ளலாம். நோன்பிலே தான் எல்லா பள்ளிவாசலும் இரவு திறந்திருக்கும். அதுக்கு மேல எட்டு மணிக்கு மேல நீங்க மற்ற பள்ளிவாசல்லாம் பாத்தீங்கன்னா பூட்டிடுவாங்க. நோன்பு காலங்கள்ல பத்து மணி வரைக்கும் சில பள்ளிவாசல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும். அப்ப அப்படிப்பட்ட இந்த காலங்கள் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, நம்மை அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தவானாக அடையாளப்படுத்துவதற்காக நமக்காக அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அற்புதமான மாதம்தான் ஷஹ்ரு ரமலான் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய, நம்மை பொறுமையாளியாக ஆக்கக்கூடிய, நம்முடைய தேவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்று கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. இந்த மாதத்திலே நம்முடைய அமல்களை, நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய எல்லா விதமான பழக்க வழக்கங்களையும் இறைவனுக்கு பிடித்தமானதாக நாம் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் கூட்டத்திலே, தக்குவாவுடையவர்களுடைய கூட்டத்திலே நாமும் ஆகலாம். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியசாலிகளுடைய கூட்டத்திலே உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த நன்மைகள் உங்களுடைய பாவங்களை போக்கிவிடும். பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காகத்தான் ஐந்து நேர தொழுகைகள். அல்லாஹ்வுக்கு இதனால எந்த பலனும் கிடையாதுங்க. நம்ம பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி மேட்டு போட்டு ஏசியை போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து தொழுங்கன்னு சொல்றதுனால நம்ம அல்லாஹ்வை பெருசா ஆக்கிட்டோமா? ஏற்கனவே அவன் உயர்ந்தவன் தான். நாம் தொழுகைக்கு ஒன்று கூடியதினால், நாம் நல்ல இபாதத்துகளை செய்ததினால் அல்லாஹ்வினுடைய அங்கீகாரம் உயர்ந்து விட்டதா? இல்லை. அப்போ அதன் மூலமாக நாம் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், அவ்வளவுதான். அதனால தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, முகஃபிராத்துல் லிமா பைனகுன்ன, ஃபஜ்ர் தொழுகிறீங்க, அடுத்து லுகர் தொழுகிறீங்க, உங்களுக்கே தெரியாம கூட பாவம் நடந்திருக்கலாங்க, உங்களுக்கே தெரியாம நடந்திருக்கலாம் அல்லது தெரிந்தும் நடந்திருக்கலாம். இவைகளெல்லாம் பாவ மன்னிப்பிற்குண்டான விஷயங்கள் என்று ஐந்து நேர தொழுகையை பற்றி சொன்னாங்க. ஜும்மா தொழுகை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க?
ஒரு வாரத்திற்குண்டான பாவ மன்னிப்புன்னு சொன்னாங்க. நாம் சிறிது காலம் வாழ்ந்தாலும் அந்த வாழ்வு எத்தனை பலன்களை தந்திருக்கிறது, யாரையெல்லாம் வாழ வைத்திருக்கிறது, நம் வாழ்விற்கு பிறகும் இந்த இடத்திலே எத்தனை பெரிய மாற்றங்களை நாம் உருவாக்கி வைத்து சென்றிருக்கின்றோம் என்பதுதான் நம் வாழ்வினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். பத்தாண்டுகள் தான் நபிகள் நாயகம் மதினமா நகரிலே வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் தன் வாழ்விலே கடைபிடித்த நோன்புகளுடைய ஆண்டுகள் எத்தனைன்னு நமக்கு தெரியுமா? ரமலான் மாதம் ஒன்பது ஒன்பதாவது மாதம். நபிகள் நாயகத்திற்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அந்த ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டிலே இருந்து நபிகள் நாயகம் வஃபாத்து பதினொன்னுல ஒன்பது வருஷம் நபிகள் நாயகம் நோன்பு இருந்த நோன்பு இருந்திருக்காங்க. இப்போ அறுபத்தி மூணு வயசுல வாழ்ந்துட்டு அறுபத்தி மூணு வருஷமும் நபிகள் நாயகம் நோன்பு வைக்கவில்லை. ரமலான் மாதத்திலே ஒன்பதே ஒன்பது ஆண்டுகள் தான் நபிகள் நாயகம் நோன்பு இருந்தார்கள். அந்த பத்து ஆண்டுகளிலே தான் நபிகள் நாயகம் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். தொழுகை கடமையாகிறது, ஜக்காத் கடமையாகிறது, திருக்குரானுடைய மிக முக்கியமான வசனங்கள் எல்லாம் அந்த பத்து ஆண்டுகளிலே தான் இறக்கி வைக்கப்படுகிறது. அந்த பத்து ஆண்டுகள் தான் திருக்குரான் ஷரீஃபினுடைய ஒட்டுமொத்த சட்டத்திட்டங்களும் மதினமா நகருக்கு நபிகள் நாயகம் சென்றதற்கு அப்புறம்தான். மதி மக்காவில் இருக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ்க்கு ஏகப்பட்ட கஷ்டம் இருந்துச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு போர் கூட கிடையாதுங்க. போர்கள் போர்கள் கிடையாது. பத்ரு போரு, உஹது போரு, ஹந்தக் யுத்தம், இதெல்லாம் எப்போ நடக்குது? மிகப்பெரிய போர்லாம் எப்போ நடக்குது? அப்போ நபிகள் நாயகம் மதினாவிற்கு சென்றதற்கு பிறகுதான், மதினமா நகரிலே நபிகள் நாயகன் அவர்கள் த தஞ்சம் புகுந்த பிறகுதான் அங்கே மக்கமா நகர்களால், அந்த முனா முனாஃபிக்கின்களால், முஷ்ரிக்கின்களால் போர்கள் தொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த பத்து வருஷத்துல நபிகள் நாயகம் எண்ணிலடங்கா போர்களிலே கலந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், சமுதாயத்திலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் வாழ்விலே வாழும்போது நல்லதும் செய்யக்கூடும், கெட்டதும் செய்யக்கூடும். நல்லதும் இருக்கலாம் நம் வாழ்விலே, கெட்டதும் இருக்கலாம். பிளஸ் மைனஸ் ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. அப்படியே கரெக்டா பிளஸ்ஸாவே போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை இனிக்காது. என்றைக்காவது ஒரு நாள் சைத்தானுடைய ஊசலாட்டங்களுக்கு எல்லா மனிதர்களும், நல்ல நபிகள் நாயகம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், மனிதர்களாக பிறந்த ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். அவங்க தெரிஞ்சும் செய்யலாம், தெரியாமல் செய்யலாம். அல்லாட்ட நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும்போது என்னங்க சொல்லி கேட்கிறோம்? நான் தெரிந்து செய்த பாவத்தையும் தெரியாமல் செய்த பாவத்தையும். அப்ப அல்லாஹ் திரும்ப நம்மளுக்கு கேட்கணும், தெரிஞ்சு பாவம்னு செஞ்சுக்கு அப்புறம் நீ செய்றிய அப்படின்னு அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவான்? தெரிந்து செய்த பாவத்தையோ தெரியாமல் செய்த பாவத்தையும் மன்னித்து விடு என்றுதான் நாம் கேட்கின்றோம். அரபியினுடைய அரபி பொருள் தெரிந்த அரபிகளும் இப்படித்தான் கேட்பார்கள். அரபி அல்லாத மற்ற ஊர்களிலே வசிக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடியவர்களும் இவ்வாறு தான் கேட்பார்கள். பாவ மன்னிப்பு கேட்கும்போது, இறைவா நான் நான் அலமு அலமு, நான் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து விடு. முஸ்லீம்களாக பிறந்து விட்டவர்கள் பாவம் செய்யலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிமுறை.
இந்த தொழுகையை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு தரஃப இன்னகாரி வ தரஃப இல்லைல், பகலின் ஓரங்களிலும் இரவின் ஓரங்களிலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வார்த்தையை சொல்லிவிட்டு தொழுங்கன்னு சொல்லிட்டு இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபன செய்யாத், வாழ்விலே நாம் ஏதாவது தவறுகள் செய்தால் உடனே நல்லது செஞ்சணும். நல்லது செஞ்சிட்டோம்னு சொன்னா நாம் செய்த தவறுகளை அந்த நன்மை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. இன்னல் ஹசனாத் இதுஹிபன செய்யாத், செய்த பாவத்தையே நினைத்து நாம் வருந்திக் கொண்டே இருக்கக்கூடாது. செய்த பாவத்தையே நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆனா உலகம் சொல்வதற்கு முற்படும், இவன் எப்படி தெரியுமா, இவன் யாரு தெரியுமா அப்படின்னு பேசுவதற்கு உலகம் முற்படும். உலகத்திலே பல நபர்கள் இருப்பார்கள் பேசுவதற்கு. ஆனால் நாம் அந்த பாவங்களை நினைத்து கொண்டே இருக்காமல் அந்த செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மனிதர்களுக்கு செய்திருந்தால் நாம் எந்த மனிதருக்கு தீங்கிழைத்தோமோ பாவம் செய்தோமோ அவரிடத்திலேயோ அல்லது அல்லாஹுடைய கடமைகளை கட்டளைகளை இபாதத்துகளிலே குறைவு வைத்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது. அப்போ பாவங்கள், அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த நன்மைகள் உங்களுடைய பாவங்களை போக்கிவிடும். இன்னல் ஹசனாத், நீங்கள் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்கிறதா நல்ல காரியம். உங்க பாவம் செஞ்சிருக்கலாம், வாழ்க்கையில தொழவே மாட்டோம்னு சொன்னா நம்முடைய பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? தொழவே மாட்டோம், நமக்கு ஜனாசா தொழுகை மட்டும்தான் நடத்தப்படும் சொன்னா நம்முடைய பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும் சொல்லுங்க? திக்ரு செய்ய மாட்டோம், சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர்னு சொல்ல மாட்டோம், ரெண்டு ரக்காத்து பள்ளிவாசல்ல போய் தொழவும் மாட்டோம். சரி சுபுகத்தான் விட்டுட்டோம், லுகரா தொலை போவோம்னு அப்படின்னு நினைக்க மாட்டோம், லுகரையும் விட்டுட்டோம், வாரம் முழுவதும் தொலை விட்டுட்டோம், சரி ஜும்மாவாவது தொலை போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் தொழுகிறது இல்லை. பெருநா தொழுகை சுன்னத்து தான். பெருநாள் தொழுகை என்னதான்? வாஜிபு அல்லது சுன்னத்து தான். சரி, ஒரு பெருநாள் தொழுகைக்கும் இன்னொரு பெருநாள் தொழுகைக்கும் பாவ மன்னிப்பு இருக்கு நீங்க ஹதீஸ் இருக்கா சொல்லுங்க? ஹதீஸே கிடையாதுங்க. பெருநாள் தொழுகை உங்களுடைய பாவங்களை மன்னி, தொழுகை பாவத்தை மன்னிக்கும்னு ஹதீஸ் இருக்கு. ஆனா பெருநாள் தொழுகை உங்களுடைய பாவத்தை மன்னிக்கும்னு எங்க ஹதீஸ் இருக்கா? ஆனா ஊரெல்லாம் கூடி ஒன்றாக நாம் தொழுகின்றோம், ஜும்மா தொழுகையை விடுகின்றோம், ஃபர்லான தொழுகையை விடுகின்றோம். ஹதி ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன, ஐந்து நேர தொழுகைகள் உங்களுடைய இடைப்பட்ட நேரத்தினுடைய பாவங்களை நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னிக்கலாம். வலது கையால் தான் சாயா குடிக்கணும், வலது கையால் தான் தண்ணீர் குடிக்கணும், வலது கையால் தான் சாப்பிடணும், தர்மம் வலது கையால் தான் கொடுக்கணும், எதை செய்தாலும் வலது கையால் தான் செய்யணும். தெரியாமல் இடது கையால் செய்து விட்டோம், இது பாவமா பாவம் இல்லையா? இது பெரிய பாவமா சின்ன பாவமா? எதுல கட்டுப்படும் சொல்லுங்க? ஒருத்தர் விருந்துக்கு கூப்பிட்டாருங்க, நம்மளால ஏதோ ஒரு நம்ம அந்த வீட்டு நம்ம வீட்டு சூழலோ அல்லது ஏதோ ஒரு வேலையோ அந்த விருந்துக்கு நம்மளால போக முடியல, இது பாவமா பாவம் இல்லையா? ஒருவர் அழைத்தால் அந்த அழைப்புக்கு பதில் கொடுக்கணும். நம்ம போகல, சரி அது போகாமே இருந்துட்டோம், இதுக்கு என்ன, இதுக்கு பகரமாக எந்த நன்மையை செய்தோம், எந்த நன்மையை நாம் செய்து விட்டோம்?
நாம் தொழுதோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஒருவரை பேசிவிட்டோம், பேசக்கூடாத வார்த்தையை அல்லது சொல்லக்கூடாத வார்த்தையை ஒருவரை பார்த்து நாம் சொல்லிவிட்டோம், அல்லது ஒருவரை பார்த்து இன்னொருவரிடத்தில் அவரை பற்றி ஏதோ சொல்லிவிட்டோம், அதற்கு பேர் புறம் என்று சொல்லப்படும். புறமும் ஒரு பாவம் தானே. இரு இன்னொருவரை பற்றி பேசுவது பாவம். இருப்பதை பேசினால் புறம், இல்லாததை பேசினால் இட்டுக்கட்டு என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கட்டத்திலே ஏதோ ஒரு சமயத்திலே நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் மன்னிப்பு எங்கே இருக்கிறது? நாம் நேரடியாக அல்லாட்ட பார்த்து நேரடியாக டீல் பேசிக்கலான் இருக்கிறோமா? நேரடியாக அல்லாட்ட போய் டீல் பேசிக்கலான்னு நம்ம விட்டுட்டோமா? இந்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காகத்தான் ஐந்து நேர தொழுகைகள். அல்லாவுக்கு இதனால எந்த பலனும் கிடையாதுங்க. நம்ம பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி மேட்டு போட்டு ஏசியை போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து தொழுங்கன்னு சொல்றதுனால நம்ம அல்லாவை பெருசா ஆக்கிட்டோமா? ஏற்கனவே அவன் உயர்ந்தவன் தான். நாம் தொழுகைக்கு ஒன்று கூடியதினால், நாம் நல்ல இபாதத்துகளை செய்ததினால் அல்லாஹ்வினுடைய அங்கீகாரம் உயர்ந்து விட்டதா? இல்லை. அப்போ அதன் மூலமாக நாம் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், அவ்வளவுதான். அதனால தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, முகஃபிராத்துல் லிமா பைனகுன்ன. ஃபஜ்ர் தொழுகிறீங்க, அடுத்து லுகர் தொழுகிறீங்க, உங்களுக்கே தெரியாம கூட பாவம் நடந்திருக்கலாங்க, உங்களுக்கே தெரியாம நடந்திருக்கலாம் அல்லது தெரிந்தும் நடந்திருக்கலாம். இவைகளெல்லாம் பாவ மன்னிப்பிற்குண்டான விஷயங்கள் என்று ஐந்து நேர தொழுகையை பற்றி சொன்னாங்க. ஜும்மா தொழுகை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒரு வாரத்திற்குண்டான பாவ மன்னிப்புன்னு சொன்னாங்க. ஆறு நாள் ஏழு நாள் நீங்க செய்த பாவத்திற்கு ஒரு ஜும்மா தொழுகையை பரிபூர்ணமா தொழுதுட்டீங்க. பரிபூர்ணமான என்ன? பரிபூர்ணமா ஒழு செஞ்சிட்டீங்க, பரிபூர்ணமா குளிச்சிட்டீங்க, சுத்தமாக்கிட்டீங்க, உங்க ஆடையில எந்த அழுக்கும் இல்லை. அழுக்குன்னா மணி அல்லது வேற ஏதேனும் அசுத்தங்கள் அல்லது பூச்சி காக்காவினுடைய அசுத்தம் கூட நம்ம ஆடையில இருந்து அதோடு தொலை வந்துடக்கூடாது. ஒரு ரூபா காயின் இருக்கா இல்லையா, அந்த காயின் சைஸ் நம்முடைய ட்ரெஸ்ஸில் அசிங்கங்கள் அதிகமாக இருந்தால் தொழுகக்கூடாது. நம்ம பறவையினுடைய எச்சமோ அல்லது வேற ஏதேனும் மாட்டுச்சாணமோ ஆட்டுச்சாணமோ ஒரு ரூபா காயின் வரைக்கும் இருந்தால் மன்னிக்கப்படுங்க. அந்த காயின் அளவை விட அதிகபட்சமாக நம்முடைய ஆடையில் அசிங்கங்கள் இருந்தால், அது இரத்தக்கரையாக இருந்தாலும் சரிதான். அப்பொழுது நாம் தொழுகைக்கு வந்துகிட்டே இருக்கிறோம், யாராவது ஆடு வெட்டுறாங்க இல்லை வேற ஏதாச்சும் ஒன்று அசிங்கங்கள் ஏதேனும் பறவையினுடைய அல்லது வேற ஏதேனுடைய மாமிசத்தினுடைய அசிங்கங்கள் நம்முடைய ஆடைகளை பட்டால் அது ஒரு ரூபா காயின் அளவுக்கு இருக்கலாம். அது மார்க்கத்தினுடைய அளவுகோல். அதை தாண்டி இருந்தால் இது தெரியாம கூட நம்ம தொழுதரலாம். நம்ம ஆடை அது மாதிரி கிழிஞ்சிருக்கிற ஆடை, கிழிஞ்ச ஆடையை கூட சில பேர் போட்டு தொழுவாங்க. அது ஓரளவு தான் கிழிஞ்சிருக்குன்னு இருக்கு. ரொம்ப கிழிஞ்சு நம்முடைய தொப்பிலிருந்து முட்டுக்காலுக்கு கீழே வல்ல ஒரு இடங்கள் அது மறைவிடமாகத்தான் இருக்கணும். ஆண்களுக்கு மறைவிடம் என்ன? தொப்பிலே இருந்து நம்முடைய அடிவயிற்றிலே இருந்து முட்டிக்கு கீழே வரைக்கும் மறைவிடமாக இருக்கிறோம். இதுல நம்ம தொழும்போது ஏதாவது ஆடை கிழிந்து விட்டாலோ அல்லது கிழிந்த ஆடையை நாம் பார்க்காமலோ நமக்கு தெரியாமலோ வந்து அதை உடுத்திக் கொண்டு வந்து தொழுது விட்டாலோ பாவமாக கருதப்படும். இப்போ இப்படிப்பட்ட நாம் செய்யக்கூடிய தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் ஐந்து நேர தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது, ஜும்மாவின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்வதின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லுங்க, அது உங்களுடைய ஒரு பாவத்தை மன்னிக்கிறது, உங்களுடைய தரஜாவை உயர்த்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. என்னைக்கு நம்ம சொல்லி இருப்போம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா? யாரையோ ஏதோ செய்வதற்காக அல்ல, நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக, நம்முடைய உறவுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, நான் வாழ்விலே வாழும்போது நான் என் பாவங்கள் இல்லாமல் இறைவனை சந்திக்க வேண்டும், என்னுடைய மரணத்திற்கு பின்டான பிறகுண்டான அந்த வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை முறை இதை எண்ணி நாம் செய்திருப்போம் சொல்லுங்க. இதெல்லாம் வருஷத்தை இதெல்லாம் வந்து டெய்லி நடக்கக்கூடிய பாவத்திற்கு அல்லது வாரந்தோறும் நடக்கக்கூடிய பாவத்திற்கு ஜும்மா. வருஷத்துக்கு வருஷம் ஒரு பாவம் மன்னிக்கப்படும்னா என்னங்க? வருஷத்துக்கு வருஷம் பாவம் மன்னிக்கப்படும்னா என்ன? அதே ரசூல்லா இதே ஹதீஸ்ல சொன்னாங்க, அர் ரமலானும் இல்ல ரமலான், ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானும் அது இடைப்பட்ட காலத்திற்குண்டான அந்த பனிரெண்டு மாதங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள். ஒன்பதாவது மாதமாக வரக்கூடிய இந்த ரமலான் மாதம் இருக்கிறதா இல்லையா, ஒரு வருடத்திற்குண்டான பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது.